செய்திகளோடு நான் உங்கள் ஜீவரூபி மணிவண்ணன் தினேஷ்குமார். முல்லைத்தீவு மாவட்டத்தில் சட்டவிரோத மரக்கடத்தல் தொடர்பில் செய்தி சேகரிக்கச் சென்ற ஊடகவியலாளர்களான சண்முகம் தவசீலன் மற்றும் கணபதி பிள்ளை குமணன் ஆகிய இரண்டு ஊடகவியலாளர்கள் கடந்த மாதம் பனிரெண்டாம் தேதி அன்று தாக்கப்பட்ட சம்பவத்திற்கு கண்டனம் வெளியிட்டு புதுக்குடியிருப்பு பிரதேச சபையில் ஏகமனதாக தீர்மானம் ஒன்று நிறைவேற்றப்பட்டுள்ளது. குறித்த கண்டன பிரேரணையை சபை உறுப்பினர் முத்துசாமி முகுந்தகஜன் சபையில் முன்மொழிந்தார். அதனைத் தொடர்ந்து குறித்த பிரேரணைக்கு ஆதரவாக சபை உறுப்பினர்கள் பலரும் சபையில் கருத்து தெரிவித்தனர். அதிலே குறிப்பாக தாக்கப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்ற வகையில் கருத்துக்கள் பகிரப்பட்டிருந்தன.
ஊடக சுதந்திரம் நசுக்கப்பட்டிருக்கின்றது. ஊடகவியலாளர் மீதான தாக்குதல் என்பது அவர்கள் அவர்கள் கொலை கொலை முயற்சிக்கான தாக்குதலாகத்தான் இடம்பெற்றிருக்கின்றது. எனிவரும் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் எந்த ஒரு ஊடகவியலாளருக்கும் இவ்வாறான ஒரு நிலைமை ஏற்படக்கூடாது.
எங்களுடைய கன பிரச்சனைகளை ஊடகங்கள் வழியாகத்தான் வெளியிட வேண்டியா கிடக்குது. அதனுடைய இதை நாங்கள் எங்களோட சபையால் ஒரு வன்மையான ஒரு கண்டனம் ஒன்றை வெளியிட வேண்டும் என்பது என்னுடைய கருத்து.
ஊடகத்திற்கு எதிரான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றவை மிக வன்மையான விடயமாக அதனை நாங்கள் கண்டிக்கின்றோம். குறிப்பாக இந்த ஊடகவியலாளர் தாக்கப்பட்ட விடயம் சம்பந்தமாக நாங்கள் எங்களுடைய சபையினுடைய சார்பிலே அந்த கண்டன அறிக்கையை நான் வழிமொழிவதுடன்.
ஆனால் இந்த ஆட்சி மாற்றம் ஒன்று இடம்பெற்ற பின்னர் இந்த ஊடகவியலாளர்கள் தொடர்ச்சியாக அச்சுறுத்தப்படுவதும் அவர்கள் பல்வேறு வகையான இன்னல்களை சந்திப்பதும் நாங்கள் அறிகின்றோம். எனவே இந்த இலங்கை நாடு ஒரு ஜனநாயக நாடு என்ற ரீதியிலே ஜனநாயக இந்த நாட்டிலே மலர வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக இந்த ஊடகவியலாளர்கள் நிச்சயமாக பாதுகாக்கப்பட வேண்டும்.
சகோதரர் தவசெல்வன் தவசீலன் குமணனுக்கும் நியதி நியதி கிடைக்க வேண்டும், வெகு விரைவில் கிடைக்கப்பட வேண்டும் என்பதை நாங்களும் ஏக முடிவாக எடுத்துக்கொண்டு
மாஃபியாக்களை அனுப்புவதில்லை. இவ்வாறான ஊடகவியலாளர் மூலம் எங்களுடைய வளங்களை காப்பாற்றுகின்ற முயற்சியில் ஈடுபட்ட தவசீலன் குமணன் அவர்கள் தாக்கப்பட்டதை வன்மையாக கண்டிப்பதோடு கண்டிக்கின்றேன் என்பதனை கூறி விடைபெறுகின்றேன்.
இந்த ஊடகவியலாளர்கள் சுயாதீனமாக செயற்படுவதற்கும் இந்த நாட்டிலே சரியான ஒரு சிறந்த தீர்வு பெற வேண்டும் என்பதற்காகவும் இந்த சபையிலே எமது கண்டனத்தை அனைவரும் வெளியிட வேண்டும் என்பதை எனது கருத்தாக தெரிவிக்கிறேன்.
எந்த ஒரு ஊடகவியலாளர் மீதும் தாக்குதல் நடத்த முற்படுகின்ற எந்த ஒருவராகவும் கடுமையாக சிந்திக்க வேண்டிய ஒரு நீதியாக வழங்கப்பட வேண்டும்.
என்னுடைய அறிக்கை முன்மொழிஞ்சு வழிமொழி மொழிந்தால்
சபை ஏகமனதாக.
அதானே நாங்கள் இது உண்மையிலே அந்த ஒரு ஒரு உறுப்பினருடைய கருத்துக்களை கேட்டு முன்வைத்தது ஒழிய இதில் வந்து நாங்கள் ஒட்டுமொத்தமாக அனைத்து கௌரவ உறுப்பினர்களும் ஏகமனதான ஒரு தீர்மானம் தான் இந்த தீர்மானமாக அமைகிறது.
அதனை அடுத்து இப்பிரேரணை இன்றைய அமர்வில் கலந்து கொண்டிருந்த சபை உறுப்பினர்கள் அனைவராலும் ஏகமனதாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு தாக்கப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் அவ்வாறு சபையில் நிறைவேற்றப்பட்டுள்ள கண்டன பிரேரணையை நாட்டினுடைய ஜனாதிபதி மற்றும் பிரதமர், ஊடக அமைச்சர், பாதுகாப்பு செயலாளர், போலீஸ் மாதிபர், முல்லைத்தீவு மாவட்ட செயலாளர் உள்ளிட்டவர்களுக்கு அனுப்பி வைப்பதாகவும் சபையில் ஏகமனதாக தீர்மானிக்கப்பட்டுள்ளது.